அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் நண்பர்களே மற்றும் சகோதர சகோதரிகளே, நான் இப்போ ஒரு எந்த ஆப்ஸோடவும் வரல, ஒரு சின்ன தகவலோடு வந்திருக்கேன். அது என்னென்னா, இப்போதைக்கு இணையதளத்தில் பார்த்தீங்கன்னா பரபரப்பாக பேசியிருக்க விஷயம் வந்துட்டு எல்லாருக்குமே தெரியும். இப்போ ஃபேஸ்புக்லேயும் வாட்ஸ்அப்லேயும் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன வீடியோ வந்துட்டு வந்துட்டுருக்கு. அந்த வீடியோ வந்து எல்லாருக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். தெரியாதவங்களுக்கு நான் ப்ளே பண்ணி காட்டுறேன், அது என்னென்னு பாருங்கள். அதுக்கப்புறம் ஒரு முக்கியமான விஷயம் நான் சொல்ல விரும்புகிறேன், உங்கள் எல்லார்ட்டையும் ஷேர் பண்ண விரும்புகிறேன். அது இந்த வீடியோக்கு அப்புறம் நான் சொல்கிறேன்.
குடி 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 குறா குறா குடி குடி நிமிந்து பாரு, அங்க பாரு. விடுற நீ. போடு வேற லட்டு துடலாம். சரி, டக்குன்னு போடு, டக்குன்னு போடு, டக்குன்னு போடு. போடு போடு.
ஆ ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்கன்னா இந்த விஷயம் எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. அதாவது ஒரு சின்ன குழந்தைய குடிக்க வச்சுருக்காங்க. அதாவது குடிக்கிறதுனால எவ்வளோ பிரச்சனை வரும்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே தெரியும். நம்ம டெய்லி வந்துட்டு நியூஸ் பேப்பர்லேயும் சரி ஃபேஸ்புக்லேயும் சரி பார்க்குறோம், எவ்வளோ ஆக்சிடென்ட் நடக்குது, எத்தனை பேர் சாகுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா அதையும் தாண்டி ஒரு சின்ன, அதாவது ஒரு பச்சை குழந்தைய வந்து குடிக்க வச்சுருக்காங்க. இதை பார்க்கும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. எதனால் இவங்க இந்த விஷயத்த பண்ணாங்கன்னு தெரியல. அந்த குழந்தையோட ஃப்யூச்சரை வந்து அவங்க நினச்சி பண்ணாங்களான்னு தெரியல. ஏன்னா அந்த குழந்தை வந்து இப்போ தான் வந்து ரொம்ப சின்ன குழந்தை. பெரியவங்களுக்கே பார்த்தீங்கன்னா ஆல்கஹால் பொறுத்த வரைக்கும் ரொம்ப டேமேஜ் பண்ணும். இப்போ சின்ன குழந்தை, அதாவது வளர்கிற குழந்தை ஃப்யூச்சரை பார்த்தீங்கன்னா எவ்வளவோ இருக்குது, எவ்வளோ சாதிக்க வேண்டியது இருக்குது. அந்த குழந்தையோட ஃப்யூச்சரே வந்து ரொம்ப ஸ்பாயில் பண்ணிட்டாங்க. இது வந்து அவங்க பெற்ற குழந்தையான்னு தெரியல. ப்ளஸ் யார் பெற்றாலும் நான் குழந்தை குழந்தை தான். இந்த மாதிரி குழந்தைங்களை வந்து இந்த மாதிரி விஷயத்துக்கு ரொம்ப யூஸ் பண்ணாதீங்க. உங்கள் ஜாலிக்காக எவ்வளோ விஷயம் இருக்குது, அதெல்லாம் நீங்கள் வந்து பண்ணுங்கள். குடிக்கிறதுனால எவ்வளோ பிரச்சனை வருது அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக எல்லாருக்குமே தெரியும். இது வந்து ரொம்ப வந்து கண்டிக்கத்தக்க விஷயம். எங்கள் பேஜ் மூலியமாக நாங்கள் ரொம்ப வருத்தத்தோடு இந்த பதிவை வந்து போடுறோம். இந்த மாதிரி விஷயத்த வந்து குழந்தைங்களை ஈடுபடுத்தாதீங்க. இந்த மாதிரி குடிக்கிற விஷயத்த, ஸ்மோக்கிங், பாக்கு போடுறது, மற்ற விஷயத்துங்க எவ்வளோ விஷயம் இருக்குது, இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் வந்து அவங்களுக்கு வந்து என்கரேஜ் பண்ணாதீங்க. ஏன்னா அவங்க ஃப்யூச்சர் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப வந்து பிரைட்டாக இருக்கணும். நம்ம தான் எக்ஸாம்பிளாக இருக்கணும் அவங்களுக்கு. நம்ம வந்து பண்ணுற விஷயம் தான் அவங்களுக்கு வந்து சின்ன வயசில் பண்ணுறது தான் வந்துட்டு பெரிய வயசில் வந்து அவங்கள அப்படியே பழகப்படுத்தணும் அப்படின்வாங்க. எக்ஸாம்பிள் பண்ணுற நம்மளே வந்து இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் வந்துட்டு ஏன் சொல்லிக் கொடுக்கணும்? இப்போ இந்த மாதிரி ஈடுபட்டவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா காவல்துறை வந்து இப்போ விசாரணை நடத்தி நிற்கிற ரெண்டு பேர் ரெண்டு பேர் மூலியமாக நம்ம பேஜில் பார்த்தீங்கன்னா இந்த கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், அவங்களுக்கு எந்த மாதிரி ஒரு தண்டனை வழங்கலாம் எந்த இந்த மாதிரி பண்ணதுக்கு. ஏன்னா மேலும் மேலும் இந்த விஷயம் வந்துட்டு பரவக்கூடாது, குழந்தைங்களை வந்து காப்பாற்றணும். ஏன்னா ஃப்யூச்சருக்கு வந்து நம்ம ஜனத்தொகைக்கு வந்து இல்லாமலே போயிடும் இந்த மாதிரி சின்ன வயசுலேயே பழகப்படுத்திட்டாங்கன்னா. இது ரொம்ப கண்டிக்கத்தக்க விஷயங்க. இது வந்து ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம். இந்த வீடியோ வந்து எல்லாருமே ஷேர் பண்ணுங்கள். இந்த விஷயத்தை வந்து எல்லாருக்குமே வந்துட்டு கமெண்ட் பாக்ஸ் கீழே கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள், அவங்க வந்துட்டு என்ன தண்டனை கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங். பாய் பாய்.